காலுக்காகத்துக்கும் கோரிக்காகத்துக்கும் கல்யாணம் நடந்து ரொம்ப நாளாச்சு. ஆனா அவங்களுக்கு இன்னும் குழந்தையே பிறக்கல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் காலுக்காகம் தான் மனைவி மேல ரொம்ப பாசமா இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் அடிக்கடி கோரிக்காகத்துக்கு குழந்தை இல்லைங்கிறத குத்தி காட்டி பேச ஆரம்பிச்சுது.
நான் எவ்வளவோ கற்பனை பண்ணி வச்சிருந்தேன், நமக்கு குழந்தை பிறக்கும், நாம் அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கு குழந்தை பிறக்கும், பேரம்பத்தி கூட ஜாலியா விளையாடலாம்னு. ஆனா இப்ப உனக்கு குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கையே போயிடுச்சு.
காலு, குழந்தை பிறக்கிறதும் பிறக்காம இருக்கிறதும் என் கையிலயா இருக்கு? குழந்தை பிறக்கணும்னு இருந்தா கடவுள் நமக்கு அந்த பாக்கியத்தை கண்டிப்பா தருவாரு.
அதெல்லாம் சரி, இனிமே என்னால உனக்கு உணவு தேட முடியாது. உனக்கான உணவை நீயே தேடிக்க.
எல்லா மனைவிக்கும் அவங்கவுங்க புருஷன் தானே உணவு தேடி கொண்டு வந்து தராங்க. நீங்க மட்டும் என்னையே உணவு தேடிக்க சொன்னா எப்படி?
இதுக்கு காலுக்காகம் பதில் சொல்றதுக்குள்ள காலுவோட மாமா அங்க வந்தாரு.
வாங்க மாமா வாங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? ஒரு முக்கியமான விஷயமா பேசிட்டு போலான்னு வந்தேன். கோரி வயிற்றுல இப்பவாவது ஏதாவது புழு பூச்சி உண்டாச்சா இல்லையா? மாமாஜி, இப்ப கூட அதை நினைச்சுதான் அழுதுகிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு எங்களுக்கும் குழந்தை பிறக்கணும்னு. ஆனா இவளை பாருங்க, குழந்தை இல்லையேங்கிற கவலை கொஞ்சம் கூட இல்லை. நல்லா சாப்பிட்றா, நல்லா தூங்குறா.
காலு, ராத்திரி நான் படுக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நான் தூங்குறேனா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு நாளும் குழந்தை இல்லையேங்கிறத நினைச்சு நான் அழுவுறது எனக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும்.
காலு, என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெண் காகம் இருக்கு. வயசும் அப்படி ஒன்றும் அதிகம் இல்லை. அது இப்ப கல்யாணம் பண்ண விரும்புது. நான் அதுகிட்ட உன்னை பத்தி பேசி இருக்கேன்.
மாமா, நீங்க என்ன பேசுறீங்க? ஒரு வழியா என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு பாக்குறீங்களா?
கோரி, உங்களுக்கு கல்யாணம் ஆகி முழுசா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு குழந்தை பிறக்கிற வழியை காணோம். குழந்தை பிறக்கும்னு இன்னும் எவ்வளவு நாள் தான் காத்திருக்க முடியும்? நீயே சொல்லு. மாமாஜி, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண தயாரா இருக்கேன். நீங்க போய் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு சொல்லுங்க, நான் உடனே கிளம்பி வரேன்.
கோரிக்காகத்தால ஒன்னும் பேசவே முடியல. நம்ம என்ன பேசினாலும் அங்க எடுபடாதுன்னு கோரிக்கு நல்லா தெரியும். அதனால எதுவுமே பேசாம அழுதுகிட்டே அங்க இருந்து கிளம்பிடுச்சு.
காலு, நான் எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். நாளைக்கு காலையிலேயே கிளம்பி அங்க வந்து கல்யாணம் பண்ணி பொண்ணை கையோட கூப்பிட்டுக்கிட்டு வந்துரு. அது உன்னையும் வீட்டையும் நல்லா பார்த்துக்கும். அது மட்டும் இல்லை, உன் வீட்டில் சீக்கிரமா குழந்தை சத்தமும் கேட்கும்.
கோரி அக்கா, ஏன் அழுதுகிட்டே இருக்கீங்க? என்ன விஷயம்?
சோனா, குழந்தை பாக்கியம் இல்லைன்னா பெண்களோட வாழ்க்கை அதோட முடிஞ்சிடுமா என்ன? காலு என்னை இப்பெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்கு. இனிமே எனக்கு உணவும் எடுத்துக்கிட்டு வராதான், எனக்கான உணவை நானே தேடிக்கணுமா.
குழந்தை இல்லைன்னா ஆண்கள் இப்படிதான் நடந்துப்பாங்கன்னு எங்க அம்மா சொல்ல நான் கேட்டிருக்கேன்.
இன்னைக்கு காலுவோட மாமா வந்து காலுவை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்றாரு.
கோரி அக்கா, உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆகியும் குழந்தை இல்லை. இப்படி இருந்தாலே இந்த ஆண்கள் ரெண்டாவது கல்யாணம் கண்டிப்பா பண்ணிப்பாங்க.
சோனா, நானும் அங்க நின்னுட்டு இருக்கேன். காலு என் எதிர்லயே அவங்க மாமா கிட்ட ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லுது. அப்ப என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும்.
கோரி அக்கா, முதல்ல நீ அழுகிறது நிறுத்து. மனசு கஷ்டப்படுறப்பெல்லாம் நம்ம அழ ஆரம்பிச்சா காலம் பூரா அழுதுகிட்டே தான் இருக்கணும். பிறகு சாயங்காலம் ஆச்சு. கோரியும் சோனாவும் அங்கிருந்து பறந்து போனாங்க. கோரிக்காகம் தன்னோட வீட்டுக்கு வந்துச்சு.
கோரி, நான் நம்ம கல்யாணத்துல தலையில வச்சிருந்த தலப்பாகம் எங்க?
அது உள்ள அந்த ஷெல்ஃப்ல இருக்கு.
அப்புறம் நான் போட்டிருந்த மாலை?
அதுவும் உள்ளதான் இருக்கு. காலு, எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு நம்ம கல்யாணத்து அன்னைக்கு சொன்னீங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா?
கோரி, இப்ப மட்டும் நான் உன்னை என்ன கைவிடவா போறேன்? என் மாமா சொன்னதால இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுவும் குழந்தைக்காகத்தான்.
உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட அன்பே இல்ல. அப்படி இருந்தா நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டீங்க. எனக்கு தெரியும் குழந்தை இல்லைன்னு நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஆனா குழந்தை இல்லைன்னு நானும் அதே அளவு கஷ்டப்படுறத நீங்க ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க?
கோரியோட இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம காலு போய் கூட்டுல படுத்துச்சு. ஆனா கோரி ராத்திரி பூரா தூங்காம அழுதுகிட்டே இருந்துச்சு. மறுநாள் பொழுது விழுந்துச்சு. காலையில சீக்கிரமா எந்திரிச்ச காலு கல்யாணத்துக்கு தயாராயிடுச்சு.
கோரி, நான் இப்ப எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா?
காலேஜி, நீங்க என்னை விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ண போறீங்கிறத என்னால நம்பவே முடியல.
இப்ப நம்ப முடியாதுதான். சாயங்காலம் நான் கோமலை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவோம் பாரு, அப்ப நம்புவ.
இப்படி சொல்லிட்டு காலுக்காகம் அங்கிருந்து கிளம்புச்சு. இன்னைக்கு காலுக்காகம் வழக்கத்தை விட வேகமாவும் உற்சாகமாவும் பறந்து போச்சு.
காலு வா வா, என்ன இவ்வளவு காலையிலேயே வந்துட்ட? ராத்திரி தூங்குனியா இல்லையா? மாமாஜி, என்னால எதுவும் லேட் ஆகிடக்கூடாது, அதனால தான் சீக்கிரம் வந்தேன். கோமல் கிட்டையும் நான் நேத்தே சொல்லிட்டேன், அதுவும் இப்ப தயாராதான் இருக்கும். வா, அவங்க கூட்டுக்கு போவோம்.
காலுவும் மாமாவும் இப்ப கோமல் வீட்டுக்கு போனாங்க.
கோமல், நான் தான் காலு. மாமாஜி சொல்லியிருப்பாரே என்னை பத்தி. நான் உன்னை காலம் பூரா சந்தோஷமா வச்சுப்பேன். உன்னோட தேவைகள் எல்லாத்தையும் நான் பூர்த்தி பண்ணுவேன். எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கைவிடவே மாட்டேன். இது சத்தியம்.
கோரி அக்காவை கல்யாணம் பண்ணும் போது கூட இந்த மாதிரி தான் சத்தியம் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கோமல், இந்த நல்ல சமயத்துல எதுக்கு கோரியை ஞாபகப்படுத்துற? காலு, கோரி ஒத்து வந்தா பாரு. ஏதாவது பிரச்சனை பண்ணுனா வீட்டை விட்டு விரட்டி விட்டுடு. மாமாஜி, கோமல் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கோரிக்கு அங்க என்ன வேலை? ஏதாவது ஏட்டிக்கு போட்டி பேசுனா வாயிலேயே நாலு போடு போட்டு வீட்டை விட்டு விரட்டிடுவேன்.
கோரி அக்காவை வீட்டை விட்டு அனுப்பிட்டா யாரு உணவு தேட போறது? நமக்கு தேவையான வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவங்களும் வீட்லயே இருக்கட்டும். சோனா குருவி கோரிய பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்துச்சு.
சோனா, காலு பண்ணுனதை பாத்தியா? இன்னொரு கல்யாணம் பண்ண காலையிலேயே கிளம்பி போயிடுச்சு. சாயங்காலம் புது பொண்டாட்டி அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வரும். இதெல்லாம் அந்த மாமா கிழவன் பண்ற வேலை. அவன் தான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறான்.
கோரி அக்கா, நான் சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். காலை அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு வரும்போது ஏதோ சண்டை கிண்டை போடாத. அப்படி சண்டை போட்டீங்கன்னா உங்களை வீட்டை விட்டு அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க. அப்படி அனுப்புனா இந்த வயசுல நீங்க எங்க தான் போவீங்க?
சோனா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலான்னு தான் முதல்ல நினைச்சேன். ஆனா நான் அப்படி போய் நின்னா எங்க அம்மா என்ன நினைச்சு அழுதே செத்துருவாங்க. அதனால எது வந்தாலும் யார்கிட்டயும் சண்டை போடாம இந்த வீட்டிலே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே காலுக்காகம் தன்னோட புது மனைவி கோமலை அழைச்சிக்கிட்டு வந்தது.
சோனா தங்கச்சி, ரொம்ப நல்லதா போச்சு. நீயும் இங்கதான் இருக்கியா? என் கல்யாணத்துக்கான இனிப்பை சாப்பிட்டுட்டு போ.
இந்த கல்யாண இனிப்பை சாப்பிட கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இப்படி சொல்லிட்டு சோனா வெளியில போயிடுச்சு.
நான் உங்க ரெண்டு பேருக்கும் உணவு தேடி எடுத்துக்கிட்டு வரவா?
கோரி அக்கா, உங்களுக்கு ரொம்ப கோபம் வரும்னு காலு என்கிட்ட சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் முன்னாடி. காலு எப்ப ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடிவு எடுத்துச்சோ அப்பவே என்னை விட்டு எல்லாம் போயிடுச்சு. காலு, நீ சொல்ற எல்லா வேலையும் நான் செய்யறேன். தயவு செய்து எக்காரணத்தை கொண்டு என்னை வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாத.
கோரி, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நல்ல நாள் அதுவுமா யாராவது இப்படி அழுவாங்களா? போ போ, சீக்கிரம் போய் உன் தங்கச்சிக்கும் எனக்கும் உணவு தேடி எடுத்துக்கிட்டு வா.
பிறகு கோரி அழுதுகிட்டே வீட்டை விட்டு கிளம்புச்சு. அதோட மனசு சுத்தமா உடஞ்சு போயிருந்தது. நம்மளோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே பறந்து போய் ஒரு நதிக்கரையில உட்காந்து அழ ஆரம்பிச்சது. கோரி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்த சோனா பக்கத்துல வந்தது. கோரி அக்கா, அழறத முதல்ல நிறுத்து. எவ்வளவு பெரிய சோகமா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அதை மனசு மறந்துதான் போகும். எப்படியும் நீ காலையில இருந்து எதுவும் சாப்பிட்டிருக்க மாட்ட, இதை சாப்பிடு. இப்படி சொன்ன சோனா ஒரு பழத்தை கோரி கிட்ட கொடுத்தது.
இல்ல சோனா, எனக்கு எதுவும் வேண்டாம். காலு செஞ்ச வேலையில என் மனசு சுக்குநூறா உடஞ்சி போயிருக்கு. ஒரு நேரம் நினைச்சா நான் யாருக்காக உயிர் வாழறேன்னு தோணுது. இப்ப இந்த நதியில குதிச்சா என் உயிர் உடனே போயிடும்ல.
கோரியக்கா, அப்படி எதுவும் பைத்தியக்காரத்தனமா செஞ்சு வைக்காத. சோனா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கோரி அப்படியே மயங்கி கீழே விழுந்துருச்சு. பிறகு சோனாவும் புறாவும் கோரியை தூக்கிக்கிட்டு டாக்டர் கிட்ட போனாங்க.
சோனா, கோரி சோகம் தாங்காம விஷத்தை குடிச்சிருக்குமோ?
புறா அண்ணா, எனக்கு எதுவும் தெரியல. டாக்டர் சொன்னாதான் உண்மை என்னன்னு தெரிய வரும்.
ஆமா, கோரியோட கணவர் எங்க? அவர் வரலையா? இல்ல டாக்டர், கோரி மயங்கி விழுந்ததை பார்த்துட்டு நானும் சோனாவும் தான் தூக்கிக்கிட்டு வந்தோம். இருக்கட்டும் இருக்கட்டும், கோரியோட உடம்புல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா கோரி கர்ப்பமா இருக்கு, அதனாலதான் அதுக்கு மயக்கம் வந்திருக்கு.
என்னது, நான் கர்ப்பமாயிட்டனா?